பழங்கள் வந்து ஒரு மிக மிக அற்புதமான ஒரு முதல் நிலை போராளிகள்னு சொல்றேன். எப்படி வந்து ஆஹ் கோவிட்ல வந்து டாக்டர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் லைன் வாரியர்ஸ்ங்கிறோமோ, உணவில் ஒரு முதல் நிலை போராளி அப்படின்னா பழங்கள் தான். நாம எதுக்கு போய் இந்த கொக்கோ கோலா, பெப்சி, கலை கல்லூரி மாணவர்கள் நிறைய அதை கேட்டுக்கிட்டு இருக்கலாம், இல்ல அவங்களோட வீட்டுல இருக்கிறவங்க இருக்கலாம், இந்த ஒரு பிஸி ட்ரிங்க்ஸோ ஏரேட்டட் ட்ரிங்க்ஸோ இல்ல நல்லா நான் வந்து டெட்ரா பேக்ல வாங்கி பழச்சாறுன்னு கடையில விற்கிறான்னு வாங்கி அதெல்லாம் வேணாம். நம் வீட்டில் தயாரிக்கிற பழங்களை, பழத்துண்டுகளை, பழச்சாறுகளை எடுப்போம். அதுவும் நம்ம அருகாமையில் கிடைக்கிற பழங்கள். நல்லா புரிந்து கொள்ளணும். எங்கேயோ சிட்னில இருந்து இல்லைன்னா நியூசிலாந்துல இருந்து வர்ற கிவி பழம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை நம்ம அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு பழம், கொய்யா பழம் மிகச்சிறப்பு. நீங்க மதுரை பக்கத்துல இருக்கீங்க, உங்க ஊர் பக்கத்துல இருந்த திண்டுக்கல்ல இருந்து வரக்கூடிய மலைப்பழம், இல்ல திண்டுக்கல்ல பக்கத்துல வந்து பன்னீர் திராட்சை எவ்வளவு சிறப்பு. கொட்டையுள்ள பன்னீர் திராட்சை கிட்ட நிக்க முடியாது மத்த திராட்சையோட. ஆனா எவ்வளவு அவமானம்னா அதுதான் இருக்கிறதுலே விலை குறைவா வச்சிருக்கான். பன்னீர் திராட்சை எல்லாம் ஒரு அறுபது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. கலிபோர்னியன் கிரேப்ஸ் அப்படின்னு இவ்வளவு திடிக்கு வந்து கொட்டை இல்லாத திராட்சை வச்சிருக்கான். அதுக்கு வந்து விலை நூத்தி ஐம்பது ரூபா, கால் கிலோ நூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா. பச்சை கலர் கொட்டை இல்லாத கிரேப்ஸ் நேபாள்ல இருந்து வந்திருக்கு, பிளாக் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ். தேவையில்லை. திராட்சையில் மிகச் சிறப்பானது திராட்சையினுடைய தோலும் திராட்சையினுடைய விதையும் தான். அதுல இருந்து சத்துக்களை பிரிச்சு எடுத்து, திராட்சையிலிருந்து ரிசர்வெட்டால் அந்த தோல்ல இருந்து கொட்டையில இருந்து பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறான். நம்மால் திண்டுக்கல் திராட்சை வாங்கினா அது கசப்பா கொட்டை வரும், இருக்கட்டுமே, என்ன பண்ணிட போது. அது சின்ன பிள்ளைல நம்ம வீட்டுல எல்லாம் பன்னீர் திராட்சை போடி எல்லாம் கொட்டையை முழுங்கிராத, உள்ள செடி வளர்ந்துரும். நம்ம எவ்வளவு அறிவு இருக்குன்னு பாருங்க. சோ இப்படி நினைச்சு திராட்சைய துப்பிட்டு இருந்தோம், விதையை வந்து எடுத்து எடுத்து தூக்கி போட்டு. ஆனால் உண்மையில நம் அருகாமையில் கிடைக்கக்கூடிய பன்னீர் திராட்சை, நம்ம அருகாமையில் கிடைக்கக்கூடிய பழங்கள், நம்ம அருகாமையில கிடைக்கக்கூடிய காய்கறிகள் போதுமானது. இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்க தினம் சாப்பிட வேண்டிய ஒரு பொருள்னு நம்பர் ஒன் எழுதுனீங்கன்னா அது நெல்லிக்காய் தான். ஏன்னா நெல்லிக்காய் வந்து வெறும் விட்டமின் சியோட சோர்ஸ் மட்டும் இல்ல. நெல்லிக்காய் வந்து வயோதிகத்துல படிப்படியா குறையக்கூடிய இம்யூனிட்டிய வந்து நீக்கி, அந்த அந்த தன்மையை நீக்கி எதிர்ப்பாற்றலை தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பெரிய நெல்லிக்காய். அதனாலதான் அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்ததுங்கிறது வெறும் அன்பின் அடையாளமோ நட்பின் அடையாளமோ இல்ல tamil மூதாட்டியை உயர்த்த வேண்டிய ஒரு அடையாளம் மட்டும் இல்ல. அவர்கள் முதியவர்கள், அந்த அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய, நான் இளைஞன், எனக்கு கிடைச்சதை விட அந்த அம்மாவுக்கு கொடுத்தா இன்னும் அவர்கள் நெடுநாள் வாழ்வாங்க, நெடுநாள் tamil சமூகம் நன்றாக இருக்கும் என்று நினைத்து அவங்களுடைய லாஞ்சிட்டிவிட்டியை கூட்டணும்னு கொடுத்த கனிதான் நெல்லிக்காய். இன்னைக்கு நேரத்துலங்க மூவாயிரம் வருஷமா நெல்லிக்காய் நம் tamil இலக்கியங்கள்ல இருக்கு. நாவல் பழம் ரெண்டாயிரம் வருஷமா நம்ம நாவலை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனா நெல்லிக்காயும் நாவலும் நம் வீட்டு பழக்கடையில் இருக்கிறதான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. அது என்னைக்கோ தேடி போனா எங்கேயோ ஒரு இடத்துல கூறு போட்டு நாவல் பழம் கிடைக்கலாம், எங்கேயோ ஒரு கூறுல இருந்து எடுத்து வந்தா இருக்குமே ஒழிய நாம அலங்கரிக்கிறதெல்லாம் நம்ம வீட்டு டைனிங் டேபிள் ஆப்பிள், அப்படியே Washington apple, Californian grapes, நியூசிலாந்துல இருந்து கிவி, அப்புறம் வந்து மடகாஸ்கர்ல இருந்து ஒரு பெரிய ஆரஞ்சு, அவை எல்லாம் இருக்கிறதோட நம்ம ஊர் வாழைப்பழம், திண்டுக்கல்ல இருந்து பன்னீர் திராட்சை, இங்க இருந்து கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய், இங்க இருந்து கிடைக்கக்கூடிய நாவல், அது அதை விட மிகச் சிறப்பானது நண்பர்களே. அப்படியான பழங்களை நாம் வந்து தினசரி உணவாக எடுத்துக்கொள்ளணும். பழங்களாகவோ பழச்சாறுகளாகவோ நம்முடைய உணவாக எடுத்துக்கணும். அது உடலை உறுதி செய்வதற்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.